Priyadarshini silks Chennai K K நகரில் மிக பிரம்மாண்டமாக திறப்பு. திறப்பு விழா சலுகையாக பட்டுப்புடவை வாங்கினால் தங்கம் இலவசம், இதர ஆடைகளுக்கு வெள்ளி இலவசம். Contact nine double eight four one nine five double zero one.
நிறைய நோய் வந்துருச்சு செல்லு வந்த பிறகு. நான் சொன்னா உங்களுக்கு புரியும். பஸ்ல ஐம்பது பேர் போனாக்கா ஒருத்தருக்கு தான் ஃபோன் வரும், பாக்கி நாற்பத்தொன்பது பேரும் பாக்கெட்ல கையை விட்டு பாக்குறான். நமக்கு நல்லா தெரியும், நம்ம ரிங்டோன் இல்லைன்னாலும் வியாதி ஆயிடுச்சு. அந்த வியாதிக்கு பேர் என்ன தெரியுங்களா? ரிங்கோ போலியோ அப்படின்னு பேரு. இன்னொரு வியாதி இருக்கு, கையில செல்லு, அது போக வேண்டிய மெசேஜ் யாருக்கு போகணுமோ போயிட்டே இருக்கும். அந்த வேலை தனியா நடக்கும். அந்த நோய்க்கு பேர் என்ன தெரியுங்களா? பைசா காலியோ அப்படின்னு பேரு. பல நோய் இன்னைக்கு செல்லு வந்த பிறகு நம்ம இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம் வாழ்க்கை, யதார்த்த வாழ்க்கையை மறந்துட்டு பரபரப்பா போயிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல இதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கிற வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா? இத்தனை புறச்சூழல் இவ்வளவு மோசமா இருக்கு நம்மளை சுத்தி. முப்பது வருஷத்துக்கு முன்னால இல்லாத, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன், என் மனைவிட்டே சொல்லுவேன், இங்க பாரு, நான் படிச்சது பெரிய விஷயம் இல்லை, நீ படிச்சது பெரிய விஷயம் இல்லை, நம்ம பிள்ளைகள். நான் படிச்ச காலத்துல என் வீட்டுல டிவி இல்லை, என் கையில செல்லு இல்லை. அன்னைக்கு நான் படிச்ச ஐநூறுக்கு டென்த்ல ஐநூறுக்கு நானூறு மார்க் வாங்குறது பெரிய சாதனை இல்லை. இத்தனை புறச்சூழல் மோசமா இருக்கும் போது இன்றைய பிள்ளைகள் ஜெயிக்கிறாங்க பாரு, அதுவும் ஐநூறுக்கு ஐநூறு எல்லாம் வாங்குறாங்க, இன்னைக்கு ஜெயிக்கிறாங்க பாரு. இதுதான் உண்மையான வெற்றி. இந்த காலகட்டத்துல நீங்க சாதிக்கிற சாதனை, இன்றைய மனிதகுலம் சாதிக்கிற சாதனைக்கு இவங்களா இவங்களான்னு கேள்வி கேட்டிருக்கோம். இப்ப நான் பேச்சாளர்களை அறிமுகப்படுத்துறேன். குடும்ப சூழலே அப்படின்னு பேசுவதற்காக வந்திருக்கவங்க நம்முடைய கல்லூரி மாணவி மரியாதைக்குரிய செல்வி லோகேஸ்வரி அவர்கள். அதை தாண்டி அந்த அன்னைக்கு வலு சேர்க்க வந்திருக்கவங்க இன்னைக்கு பட்டிமன்றத்துல ரொம்ப பரபரப்பா ஒரு அவங்க ஒரு தமிழாசிரியை, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில ஒரு தனியார் பள்ளியில வேலை பார்க்குறாங்க. நல்ல சிறந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லை, தனக்கென்று ஒரு தனி பாணியோடு நிறைய பிரபலமான நடுவர்களோடு மிகச்சிறப்பாக பேசி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருமதி மனோரஞ்சித மலர் அவர்கள். அவங்கள தொடர்ந்து இவங்க இவங்களை வெறும் பேச்சாளர்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா பல சீரியல் எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை தூரமாக பார்க்கறதுனால தெரியல. பேசி முடிச்சோன்னா வேணா பக்கத்தில் வந்து உத்து பாருங்க. ஏன்னா இப்போ சீரியல்லாம் பார்த்தாக்க என் பொண்டாட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு பதிமூணு சீரியல் பார்க்குறான். எந்த டிவிக்கும் வஞ்சம் வைக்கிறது கிடையாது. எப்படி தான் புரிஞ்சு தொலையுதுன்னு தெரியல. நான் சாப்பிடும்போது ஒரே ஒரு சீரியல் தான் பார்க்குறேன், அதுவே எனக்கு புரிய மாட்டேங்குது. திடீர்னு இவளுக்கு பதில் அவள், அவனுக்கு பதில் இவன் ஆளை வேற மாற்றி போகிறான். ஆனால் உண்மையில இங்கே சென்னைக்கு போகிறேன், ஒரு ஜவுளி கடையில் ஜவுளி எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி என் கையை சுரண்டுறா. என்னடிங்கிற, இங்கே பாருங்க நம்ம சொந்தக்கார பொண்ணு என்னை பார்த்துட்டு பேசாம போறான்னா. எது நம்ம சொந்தக்கார பொண்ணு உன்னை பார்த்துட்டு பேசாம போறாளா? யாருன்னு பார்க்குற சீரியலில் நடித்த பார்வதின்னு ஒரு கேரக்டர். இவ டெய்லி டிவியில பக்கத்துல பார்த்து பார்த்து சொந்தக்காரின்னு முடிவு பண்ணிட்டான்.
டெய்லி இங்க பாரு, அவ சொந்தக்காரியெல்லாம் இல்லை, டிவியில நடிக்கிற ஆமா இல்லை அப்படிங்கிறா. அந்த அளவுக்கு வித்தியாசம் இல்லாம இவங்க டிவியில பக்கத்துல பார்த்து பார்த்து சொந்தக்காரவங்க யாரு, சீரியல்ல நடிக்கிறவங்க யாருன்னு தெரியல. இன்னைக்கு அப்படி சீரியல்லாம் நம்ம குடும்பத்தோட ஒன்றி போன இந்த காலகட்டம். அற்புதமா பல சீரியல்ல நடிச்சிருக்கவங்க. அவங்க பேரை நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பயங்கர வைரலான பல பேச்சுக்கு சொந்தக்காரவங்க. காரைக்காலிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய யோகதர்ஷினி அவர்கள். இவங்கெல்லாம் குடும்ப சூழல் அப்படின்னு பேச வந்திருக்காங்க. இந்த பக்கம் உங்கள் கல்லூரியை சார்ந்த சிவப்பிரியா. ஏன்னா இந்த தளத்துல இருந்து தாங்க அவங்க வளர முடியும். வாய்ப்புகள் வந்து இந்த கல்லூரி பருவம் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம யார் என்று நம்மை உணர்த்துகிற தருணம். நம்ம சிறந்த கல்வியாளராக வரணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய தனித்திறமையை உணர்கிற காலகட்டங்கிறது இந்த மாணவ பருவம் தான். நம்ம சிறந்த பாடகரா, சிறந்த ஓவியரா, சிறந்த எழுத்தாளரா, சிறந்த பேச்சாளரா அப்படிங்கிறத நமக்கு நாமே புரிய வைக்கிற ஒரு காலகட்டம்ங்கிறது இந்த பருவம். அது அவங்க எதிர்காலத்தில் அப்படி வரணும் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடியது அவங்க மட்டும் இல்லை, உங்க கைத்தட்டலும் கூட. அந்த அணிக்கு வலு சேர்க்க வந்திருக்கிறவர் நாகை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறாரு. அவரும் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். மிகச்சிறந்த மாணவர்களை எனக்கு தெரிஞ்சு ஒரு பள்ளியில ஏழு வருஷமா வேலை பார்க்குறார். அவரும் அந்த பள்ளியிலேருந்து வேற பக்கத்துல, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பள்ளியில வேலை பார்க்கலான்னு வாய்ப்புகள் கிடைச்ச போது கூட அந்த ஊர்ல இருக்கிற மாணவர்களும் அவங்களுடைய பெற்றோர்களும் இவரை விட மாட்டாங்க, எங்க பள்ளியை விட்டு போகக்கூடாதுன்னு. அப்படி எப்படி மாணவர்கள், எனக்கு தெரிஞ்சு அது வேலூர்ல நடந்தது, உங்க மாவட்டம் நினைக்கிறேன். பகவான்கிற ஒரு ஆசிரியர் இடமாற்றம் கிடைச்ச போது மாணவ மாணவிகள்லாம் கட்டி பிடிச்சி அழுதாங்க, நீங்க போகவே கூடாதுன்னு. அரசாங்கமே அந்த உத்தரவை அப்புறம் வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் சிறந்த ஆசிரியர்கள் இருக்கிற இந்த காலகட்டத்துல அற்புதமான ஒரு ஆசிரியராக, ஒரு பேச்சாளராக வலம் வருகிற நாகை பிரபாகரன் அவர்கள். இந்த அணிக்கு வலு சேர்க்க வந்திருக்கிறவர் வேலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறார். ரொம்ப சீனியர் பேச்சாளர், பல பேச்சாளருக்கு ஒரு முன்க முன்னுதாரணமாக வழிகாட்டியாக இருக்கிறவர். அவர் ஒரு பேராசிரியர் தான், ஒரு கல்லூரியுடைய பேராசிரியர். பல தொலைக்காட்சிகள்ல அவரை நீங்க பார்த்திருக்கலாம். அற்புதமான நகைச்சுவை கலந்த நல்ல செய்திகளை ரொம்ப அற்புதமா பேசக்கூடிய வேலூரிலிருந்து வருகை தரக்கூடிய இனிய நண்பர் வேலூர் அன்பு அவர்கள். இவங்களெல்லாம் அறிமுகப்படுத்திட்டோம். அதனால உடனடியாக உங்கள் கைத்தட்டலோடு இந்த அணிக்காக குடும்ப சூழலே என்று பேசுவதற்காக உங்கள் கல்லூரி மாணவி லோகேஸ்வரி.
முதல்வராக இருக்கும் எமது குருவுக்கும், தெய்வங்களாக இருக்கும் எமது ஆசிரியர்களுக்கும், மாணவ மாணவிகளாக இருக்கும் எமது தோழி தோழர்களுக்கும், என்னை தமிழில் ஊற்றி வளர்த்த எமது தாய் தந்தையருக்கும், எமது நடுவர் அவர்களுக்கும் எமது சிரம் தாழ்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சாதாரண மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றுவது குடும்ப சூழல். சரிதானே? ஒரு குடும்பத்தில் சாதாரண மனிதனை சாதனையாளராக மாற்றியது பல குடும்பங்கள் இருக்கின்றன என்று நான் அழுத்தி கூறுகிறேன். ஏனென்றால் ஒரு ஏழை மாணவனாக இருந்து சாதி என்ற நோய் பிடிப்பில் பின்தள்ளப்பட்டு ஒரு விஞ்ஞானியாகவும் மாணவர்களின் கல்வி வழிகாட்டியாகவும் ஒரு குடியரசுத் தலைவராகவும் இருந்தவர் நம் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அங்கேயே முடங்கி போயிருக்கலாம். ஆனால் அவர்களின் குடும்ப சூழ்நிலைகளும் அவர் நினைத்த துயரங்களும் அவரை சாதிக்க வைத்தது. அவர் இன்றளவும் நம்முள் பேசப்படுகிறார் என்றால் அவர்கள் தொட்ட உச்சங்கள் அனைத்தும் சிகரத்தை தொட்ட அளவிற்கு இருக்கின்றது. சரிதானே? அடுத்தபடியாக வறுமையிலிருந்து வரும் ஒரு குழந்தைகளும் இருக்கின்றனர், வசதியான குடும்பத்திலிருந்து வரும் ஒரு குழந்தைகளும் இருக்கின்றனர், ஒருவேளை சாப்பாட்டிற்கே முட்டி மோதி கொண்டிருக்கும் குழந்தைகளும் இருக்கின்றனர், இருவேளை சாப்பாட்டை நன்கு மூக்கு பிடிக்க தின்று கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளும் உண்டு. ஆனால் இருவரின் கண்களும் ஒன்றுதான், இருவரின் மூக்குகளும் ஒன்றுதான், இருவரின் வாய்களும் ஒன்றுதான். ஆனால் சிந்தனை என்பது வேறுதானே. தன்னுடைய குடும்பத்தில் உள்ள வறுமையையும் கஷ்டத்தையும் உணர்ந்து ஒரு குழந்தையும் ஒரு மனிதனும் உச்சத்தை தொடுகிறான் என்றால் அவனது குடும்பம் மட்டுமே அவனுக்கு காரணமாக இருக்கின்றது. என் எதிர்த்தரப்பாளர் சகோதரி பேசவிருக்கும் தலைப்பு சமுதாய சூழல் என்று. ஒரு சமுதாயத்தில் நாம் காலடி எடுத்து வைத்தால் நமக்குள் வரும் கஷ்டங்களும் துயரங்களும் வேதனைகளும் எதிரிகளும் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை அனைத்தும் உடைந்து கொண்டு இருக்கும் பொழுதும் கூட ஒரு குடும்பம் தானே நம்மை தேற்றுகிறது. நமது உறவினர்களும் நமது பெற்றோர்களும் நமது ஆசிரியர்களும் தானே. ஒரு சமுதாயத்தில் காலடி எடுத்து வைத்தால் நாம் படும் வேதனைகளும் அவமானங்களும் ஏற தாளமாக இருக்கிறது. சரி, இப்போ
உண்மையிலேயே அவங்க சொல்றது, நீங்க நம்மளுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்கு வெளியில நிறைய பேர் இருப்பாங்க. ஆ ஜெயிச்சிட்டான், என் நண்பர் ஜெயிச்சிட்டான் எனக்கு அப்படின்னு கொண்டாடுறதுக்கு இருப்பான். ஆனா தோத்தாலும் நம்மளை அரவணைக்கிறது குடும்பம் தாங்க. அதை தான் சொல்ல வரேன். நீ தோத்து போயிட்ட வெள்ளப்படா வீட்டை விட்டு, எந்த பெற்றோர் சொல்லுவாங்களா? தோத்தாலும் அரவணைக்கிறது குடும்பம் தான்.
எமது நடுவர் அவர்கள் சொன்னாங்க, ஏபிஜே அப்துல் கலாம் வந்து சமுதாயத்துல வந்ததுனாலதான் உயர்ந்து நின்னாங்க அப்படின்னு. அந்த சமுதாயத்துல உயர வச்சதே ஒரு குடும்பம் தானே.
எல்லாருக்கும் தெரியும் குடும்பங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. தான் பட்ட கஷ்டங்களை ஒருபோதும் என் பிள்ளை படக்கூடாது, தான் பட்ட துயரங்களை ஒருபோதும் என் பிள்ளை படக்கூடாது, தான் பட்ட வேதனைகளை ஒருபோதும் என் பிள்ளை படக்கூடாது என்று ஒவ்வொரு விஷயங்களிலும் தியாகங்களை சந்தித்துக் கொண்டு நம் பிள்ளையை ஒரு உச்சத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பல பெற்றோர்கள் கனவுகளுடன் இருக்கிறார்கள். நம் மாணவர்களாகிய நம்முள் ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டேதான் இருக்கும். என்னுள்ளும் அந்த ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. என்னவென்றால், என் பெற்றோரை ஒரு நாள் நல்ல உயரத்தில் அனைவரும் பாராட்டத்தக்க ஒரு பிள்ளையாக நான் வர வேண்டும் என்பதுதான் நம் அனைவரின் கனவுகளாக இருக்கிறது. இதுவே நம் சமுதாயத்தில் காலடி எடுத்து வைத்தால் நாம் சரியாகத்தான் அனைத்தும் செய்வோம். ஆனால் நமக்கு ஒரு பட்டம் சூட்டுவார்கள், என்ன இவ என்ன அவன் அப்படின்னு தான் ஒரு பட்டம் சூட்டுவார்கள். அதையும் தாண்டி நாம் எழுந்து நிற்கிறோம் என்றால் அதற்கும் காரணம் ஒரு குடும்பம் தான் என்று நான் உரக்கச் சொல்வேன். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு சங்கவி என்ற பெண் தென்காசி மாவட்டத்தில் இருந்தவர். அவர்களின் பெற்றோர், தந்தை ஒரு தேநீர் கடையில் வேலை செய்பவர், தாய் ஒரு பீடி சுருட்டுவதில் ஒரு கூடத்தில் வேலை செய்பவர். அவர்களுக்கு நான்கு தம்பி தங்கைகள் இருக்கின்றனர். ஆனால் அவர்களின் குடும்ப வறுமைகள் வந்து ஒருவேளை சாப்பாட்டையே கஷ்டப்பட்டு சாப்பிடும் அளவிற்கு அவர்கள் குடும்பம் இருந்தது. அதையும் தாண்டி அவர்களின் பெற்றோர் தாயாரான அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தும் அந்த பெண் நினைத்ததால் தான் இன்று மருத்துவர் பட்டத்தை சூட்டிக்கொண்டு அனைவராலும் நாம் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்றளவும் இது சில பேருக்கு வந்தடைந்திருக்காது என்று நினைக்கிறேன். நீங்கள் யூடியூப்ல போட்டு பாருங்க, தென்காசி மாவட்டம் சங்கவி என்ற ஒரு பெண் அவ்வளவு துயரங்களையும் தாண்டி இன்று அனைவராலும் ஒரு மருத்துவராக மருத்துவர் பட்டத்தை சூட்டிக் கொண்டு இருக்கின்றன. இந்தியா முதல் அமெரிக்கா வரை அதிபர்கள் கூட அந்த பெண்ணை அழைத்து பேசினார்கள். இதுதானே ஒரு தாய்க்கான மிக பெருந்த சந்தோஷம். அந்த தாய அந்த பெண் மருத்துவராக என்னவாகுவேன் என்று கேட்டதற்கு அந்த பெண் சொன்னால், என் தாயாருக்கு ஒரு நல்ல மருத்துவமனையில் நான் பரிசோதனை செய்ய அழைப்பேன். அதற்கு அந்த தந்தை அழுகிறார். அதுக்கு அந்த பெண் சொல்கிறாள், அப்பா நான் இருக்கிறேன், நான் இருக்கும் வரை உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று அழுகுரலில் சொல்கிறாள். அவள் தாயாருக்கு அவ்வளவு அழகான ஒரு சிரிப்பு. இதை விட வேறு என்ன வேண்டும்? அது கூட ஒரு குடும்பத்தின் கஷ்டத்தை உணர்ந்து குடும்பத்தில் இருந்தவர்கள் ஊக்குவித்ததனாலே தானே அவர்கள் மேலே வந்தார்கள். டாக்டர் அம்பேத்கரை எடுத்துக்கோங்க. எல்லாரும் சமுதாயத்துல அவர் வந்து நல்லா ஒரு ஸ்பீச் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த சமுதாயத்துல வந்து காலடி பதிக்க வச்ச இடமே வந்து அவங்களோட குடும்பம் தான். அவங்க குடும்பம் இல்ல அப்படின்னா அவர் வந்து அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பாரா? ஒரு சாதாரண மனிதனின் அதிகபட்ச ஆசைகள் என்னவென்றால் தன் பெற்றோர்களை நல்ல விதமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று. ஆனால் ஒரு சாதாரண தந்தை தாயாரின் கனவு என்னவென்றால் என் பிள்ளை அனைத்திலும் கஷ்டப்படக்கூடாது, என்றும் என் பிள்ளை நல்ல வழியில் செல்ல வேண்டும், உயரத்தில் இருக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. இப்போ ஒரு நகைச்சுவையான பதிவு இங்க பதிவிடலான் இருக்கேன். ஆஹ் கில்லி படத்துல விஜய் நடிச்ச ஒரு படம். அங்க அங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க
அவங்க என்னன்னு சொல்றதுக்கு முன்னாலே கை தட்டுறீங்க. ஆ.
விஜயோட தங்கை சொல்றாங்க, நீங்க என்னன்னா படி படிங்கிறீங்க, அவன் என்னன்னா கபடி கபடிங்கிறான் அப்படின்னு ஒரு பதிவு. அந்த பதிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பெற்றோர் வந்து அவங்களோட ஒரு விளையாட்டு திறமையை கூட ஊக்குவிப்பதனால் தான் இன்று சச்சின் டெண்டுல்கர் அனைவராலும் போற்றப்படுகிறார். அவர் பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெறாததால் அவர்கள் அங் அங்கேயே முடங்கி போயிருக்கலாம். ஆனால் அவர்களின் பெற்றோர் தன் பிள்ளையின் இலக்கு என்னவென்று யோசித்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது கூட அவர்கள் பெற்றோர் தானே. இதன் கூட ஒரு சமுதாய சூழல் என்றுதான் நான் சொல்ல இருக்கின்றேன். அனைவருக்கும் தெரியும் நம்முடைய வறுமை என்னவென்று இருந்து. நாம எல்லாரும் வந்து ஹை கிளாஸ்ல இருந்து வந்தோம் அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாரும் லோல இருந்து வந்து சொல்ல முடியாது, எல்லாரும் மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து தான் வந்திருப்போம். ஆனா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு எல்லா பெண்களுக்கும் சரி எல்லா ஆண்களுக்கும் சரி தன்னுடைய மனதளவுல ஒரு பதிவு என்னைக்குமே இருக்கும். என்னோட அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களே, நம்ம ஜெயிச்சிருவோமா ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எல்லாத்துக்குள்ளேயும் வரும். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ பரவாயில்ல, ஆனா அதை முயற்சி செஞ்சு பாத்தரணும். எனக்கும் வந்து இது ஃபர்ஸ்ட் ஸ்பீச் தான். ஸோ நான் வந்து என்னோட பெற்றோருக்காக வந்து நான் இங்க வந்து நின்று பேசுறேன். என்னோட ஆசிரியர் திருநீலகண்டன் சார் அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தினாரு, அவருக்கும் ரொம்ப நன்றி. அசோக் குமார் சார் அவங்களுக்கும் நன்றி. நன்றி.